Ponnamaravathi அருகே இடையாத்தூர் பொன்மாசிலிங்கம் அய்யனார் கோவில் வீடு மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகே இடையாத்தூர் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பொன்மாசிலிங்கம் அய்யனார் கோவில் வீடு மகா கும்பாபிஷேகம் விமர்சையாக நடைபெற்றது. மங்கள இசையுடன் தொடங்கிய கும்பாபிஷேக விழாவில் தொடர்ந்து கணபதி ஹோமம், கோ பூஜை, வாஸ்து சாந்தி, ரஷபந்தனம், பூர்ணாகுதி உள்ளிட்ட பல்வேறு பூஜைகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து முதலாம், இரண்டாம், மூன்றாம், நான்காம் கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. பல்வேறு புனித தலங்களில் இருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீர் பல்வேறு கலசங்களில் அடைக்கப்பட்டு யாகசாலையில் சிவாச்சாரியார் வேத மந்திரங்கள் முழங்க பூஜிக்கப்பட்டது. இவ்வாறு பூஜிக்கப்பட்ட புனித நீர் கலசங்களை மங்கள இசை முழங்க சிவாச்சாரியார்கள் தலையில் சுமந்தவாறு கோவிலை வலம் வந்தனர். கருட பகவான் விமானத்தை சுற்றி வர பூஜிக்கப்பட்ட புனித நீர் விமானத்தில் ஊற்றப்பட்டது. மேலும் பரிவார தெய்வங்களான காட்டு ஐயனார், சவரகரன் சுவாமி ஆகிய தெய்வங்களுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அருள் பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து நூற்றுக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டனர். காரையூர் காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர்.
கேட்டுக்கொள்கின்றோம். தற்பொழுது யாகசாலையை சுற்றி வலம் வந்து கொண்டிருக்கிறது. சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் முழங்க தற்பொழுது யாகசாலையை வைத்து பூஜிக்கப்பட்ட புனித நீரை கோவிலை சுற்றி வலம் வந்து தற்பொழுது யாகசாலையை நோக்கி கூடிய அணிகலன்களை பத்திரமாக பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஏதேனும் தகாத நேர்ந்துட்டால் இங்கே அருகில் இருக்கக்கூடிய காவல்துறையினரிடம் உடனடியாக கூறுங்கள். மெய்யன்பர்களே, பக்த கொண்டிருக்கிறார்கள். கூட்ட நெரிசல்கள் அதிகமாக இருக்கின்றது. ஏராளமான பெண்கள் இதற்கு ஒத்துழைப்பு நல்குமாறு உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். யாகசாலையிலே பூர்ணாகுதி நடைபெறுகின்ற தருணத்திலே அற்புதமாக காட்சியளித்திருக்கிறார் கருட பகவான். கோபுரத்தின் உச்சியிலே அற்புதமாக வட்டமிட்டு பல்வேறு கலசங்களில் சிவாச்சாரியர்கள் புனித நீரை ஊற்றி சிவாச்சாரியர்கள் குடமுழுக்கு செய்து கொண்டிருக்கிறார்.
சாமி பாருங்க.
அந்த காட்சியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பொன்மாசிலிங்க ஐயனாருடைய கோவில் கோபுர திருவிழா தற்பொழுது சீரும் சிறப்புமாக தற்பொழுது கோபுர கலசத்திற்கு சிறப்பு தீபாவளி காண்பி.